Welcome to Lanka Today News. இது இன்றைய உலக செய்திகளின் தொகுப்பு. முதலில் தலைப்புச் செய்திகள். வெளிநாடொன்றில் சிறையில் ஏற்பட்ட வன்முறை, பலர் பலி. 2000 அமெரிக்க டாலர்கள் டிரம்பின் அறிவிப்பால் அமெரிக்க மக்கள் மகிழ்ச்சி. வெள்ளை மாளிகையில் கண்களை மூடியபடி அமர்ந்திருந்த டொனால்ட் ட்ரம்ப் கலாய்த்த நெட்டிசன்கள். அமெரிக்காவில் வேலை தேடிக் கொண்டிருந்த இந்திய இளம்பெண் வெளியாகி அதிர வைக்கும் தகவல். ரஷ்ய வெளியுறவு அமைச்சர் மாயம், பின்னணியில் புடின் மகள். அமெரிக்க வணிக வளாகத்தில் துப்பாக்கிச் சூடு, 3 பேரை கொன்றுவிட்டு வாலிபர் தற்கொலை. போர் நிறுத்தத்திற்கு பிறகு எப்படி இருக்கிறது காசா? அணு சோதனை தடையை மீண்டும் உறுதிப்படுத்திய ரஷ்யா. இனி விரிவான செய்திகள். அணு ஆயுத சோதனை தடைக்கான தனது உறுதிப்பாட்டை ரஷ்யா மீண்டும் உறுதிப்படுத்தியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதுகுறித்து ரஷ்யாவின் கிரெம்ளின் மாளிகையின் செய்தி தொடர்பாளர் ஒருவர் கருத்து வெளியிட்டுள்ளார். மேலும் கருத்து வெளியிட்டவர், சர்வதேச அணுசக்தி சோதனை தடைகளின் கீழ் ரஷ்யா தனது உறுதிமொழிகளை கடைபிடிக்கின்றது. அணு ஆயுத சோதனை நடத்தும் திட்டம் இல்லை மற்றும் சோதனை நடத்துமாறு ஜனாதிபதி விளாடிமிர் புடினும் எந்த உத்தரவையும் பிறப்பிக்கவில்லை. அணு ஆயுத சோதனைகள் மீதான நீண்ட கால தடைக்கு ரஷ்யா உறுதி பூண்டுள்ளது. 3 தசாப்த கால இடைநிறுத்தத்தை அமெரிக்கா மீறினால் அதற்கு நாங்கள் எதிர்வினையாற்றுவோம். அமெரிக்கா மீது நடவடிக்கை எடுக்க வேண்டிய கட்டாயம் ஏற்படும். இன்றைய உலகளாவிய பாதுகாப்பு கட்டமைப்புக்கு அணுசக்தி சமநிலை என்பது மிக முக்கியமான ஒன்றாகும் என அவர் தெரிவித்துள்ளார். இந்தியாவின் ஆந்திர பிரதேசத்தைச் சேர்ந்த ராஜ்யலக்ஷ்மி எனும் இளம்பெண் பட்டப்படிப்புக்காக அமெரிக்கா சென்றிருந்தார். சமீபத்தில் பட்டம் பெற்று வேலை தேடிக் கொண்டிருந்த ராஜ்யலட்சுமி கடந்த வெள்ளிக்கிழமை, அதாவது நவம்பர் மாதம் 7ஆம் தேதி காலையில் அலாரம் அடித்தும் எழவில்லையாம். ராஜ்யலட்சுமி தூக்கத்திலிருந்து எழாததால் அவரது அரை தோழிகள் அவரை எழுப்ப முயல அவர் தூக்கத்திலேயே உயிரிழந்து விட்டது தெரிய வந்திருக்கின்றது. ராஜ்யலட்சுமியின் மரண செய்தி கேட்டு அவரது குடும்பத்தினரும் நண்பர்களும் அதிர்ச்சிக்கு உள்ளாகியிருக்கின்றனர். 2 நாட்களாக ராஜ்யலட்சுமி இருமிக் கொண்டிருந்தார் என்றும் அவருக்கு நெஞ்சுவலி இருப்பதாக கூறியதாகவும் அவரது அரை தோழிகள் கூறியுள்ள நிலையில் அவர் எதனால் உயிரிழந்தார் என்பதை அறிவதற்காக அவரது உடலுக்கு உடல் கூற்று ஆய்வு மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இதற்கிடையில் ராஜ்யலட்சுமியின் உடலை இந்தியா கொண்டு வருவதற்கான முயற்சியில் அவரது குடும்பத்தினர் ஈடுபட்டு வருகின்றனர். ஈக்வடோர் நாட்டு சிறையில் வெடித்த வன்முறை சம்பவத்தில் கைதிகள் 31 பேர் கொல்லப்பட்டுள்ளனர். தென் அமெரிக்க நாடான ஈக்வடார் சர்வதேச போதைப்பொருள் கடத்தல் கும்பல் மற்றும் வன்முறையால் பாதிக்கப்பட்டிருக்கின்றது. அங்குள்ள சிறைகளில் கைதிகளிடையே வன்முறை அடிக்கடி நிகழ்ந்து வருகிறது.
மச்சாலா நகரிலுள்ள சிறையில் 2 கும்பல்களுக்கு இடையே மோதல் ஏற்பட்டிருக்கின்றது. துப்பாக்கிச் சூடு நடத்தியும் கையெறி குண்டுகளை வீசியும் தாக்கிக் கொண்டிருக்கின்றனர். இந்த மோதலில் கைதிகள் 31 பேர் உயிரிழந்திருக்கின்றனர். வன்முறையில் கைதிகள் மூச்சு திணறல் ஏற்பட்டு உயிரிழந்தது விசாரணையில் தெரிய வந்திருக்கின்றது. மேலும் இந்த சம்பவத்தை பயன்படுத்தி சில கைதிகள் தப்பிச் சென்றதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த குற்றச் சம்பவங்கள் குறித்து நடவடிக்கை எடுக்கப்படும் என ஜனாதிபதி டேனியல் நொபோவா தெரிவித்திருக்கின்றார். செப்டம்பரில் நடந்த கலவரத்தில் 14 பேர் கொல்லப்பட்டிருக்கின்றனர். மேலும் 14 பேர் காயமடைந்திருக்கின்றனர். தற்போது மீண்டும் அரங்கேறிய கலவரத்தில் கைதிகள் 31 பேர் கொல்லப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது. அமெரிக்க மக்களுக்கு 2000 அமெரிக்க டாலர்கள் வழங்கப்படும் என தெரிவித்த அதிபர் ட்ரம்ப் நேரடியாக பயனாளர்களின் வங்கிக் கணக்குகளுக்கு வரவு வைக்கப்படும் எனவும் கூறியுள்ளமை அமெரிக்க மக்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அமெரிக்க ஜனாதிபதியாக ட்ரம்ப் பதவியேற்றதை தொடர்ந்து பல்வேறு கெடுபிடிகளை மேற்கொண்டு வருகிறார். எனினும் அமெரிக்கா அமெரிக்கர்களுக்கு என்ற கொள்கையை கடைபிடித்து வரும் ட்ரம்ப் அந்த நாட்டின் மீது அதீத ஏற்றுமதி விதிக்கும் நாடுகளுக்கு பரஸ்பர வரியை விதித்திருக்கிறார். மேலும் பிற நாடுகள் மீது விதிக்கப்படும் வரிகளில் இருந்து கிடைக்கும் வருவாயிலிருந்து உதிரி தொகையை நாட்டு மக்களுக்கு திரும்ப வழங்குவதாக ஏற்கனவே அறிவித்திருந்தார். இந்த நிலையில் அதிக வருமானம் ஈட்டுபவர்களை தவிர பிற அனைத்து அமெரிக்க குடிமகன்களுக்கும் 2000 அமெரிக்க டாலர்கள் வழங்கப்படும் என ட்ரம்ப் நேற்று அறிவித்திருக்கின்றார். அத்தோடு மக்களுக்கு வழங்கப்படும் பணத்தை அவற்றை நேரடியாக பயனாளர்களின் வங்கிக் கணக்குகளுக்கு வரவு வைக்கப்படும் என தெரிவித்திருக்கின்றார். இதனை அதிபர் ட்ரம்ப் சமூக வலைதளமான ட்ரூத் சோசியல் தளத்தில் உறுதிப்படுத்தியிருக்கின்றார். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் வெள்ளை மாளிகையில் உள்ள தனது ஓவல் அலுவலகத்தில் செய்தியாளர்கள் சந்திப்பின் போது இருக்கையில் கண்களை மூடியபடி அமர்ந்திருக்கும் காட்சிகள் இணையத்தில் வைரலாகி வருகின்றன. நெட்டிசன்கள் பலரும் ட்ரம்ப் இருக்கையில் அமர்ந்து குட்டி தூக்கம் போட்டுவிட்டதாக கலாய்த்து மீம்களை பதிவிட்டு வருகின்றனர். அதேவேளையில் ட்ரம்பின் உடல்நலம் கவலை அளிப்பதாகவும் பணி நேரத்தில் அவரது செயல்பாடு அதிருப்தி அளிப்பதாகவும் ட்ரம்ப் எதிர்ப்பாளர்கள் கூறி வருகின்றனர். கடந்த வியாழக்கிழமை உடல் எடை குறைப்புக்கான மருந்து பொருட்களின் விலை குறைப்பு தொடர்பான ஆலோசனை கூட்டத்தில் பங்கேற்ற போதுதான் ட்ரம்ப் லேசாக கண்ணை மூடியதாகவும் இது தொடர்பான புகைப்படங்களை வைத்து எதிர்க்கட்சிகள் தற்பொழுது விமர்சனத்தை முன்வைத்து வருவதாக ட்ரம்பின் குடியரசுக் கட்சியினர் கூறி வருகின்றனர். சமீப காலமாக அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பின் உடல்நிலை குறித்து அவ்வப்போது பல்வேறு கருத்துக்கள் பரவி வருகின்றன. குறிப்பாக கடந்த ஆகஸ்ட் மாதத்தில் ட்ரம்பின் கையில் காயம் இருப்பது தொடர்பான புகைப்படங்கள் பரவியிருந்தன. அவருக்கு இரத்த நாளங்களில் பிரச்சனை இருப்பதாக பரபரப்பாக பேசப்பட்டது. ட்ரம்பின் உடல்நிலை குறித்து ஊடகங்களில் பல்வேறு தகவல்கள் வெளியான நிலையில் வெள்ளை மாளிகை அதிகாரப்பூர்வமாக செய்தி வெளியிட்டது. அதில் டொனால்ட் ட்ரம்ப் நாள்பட்ட சிறை, அதாவது இரத்த நாளம் குறைபாடு என்ற நோயால் பாதிக்கப்பட்டுள்ளதாக கூறப்பட்டிருந்தது.
அமெரிக்காவில் சமீப காலமாக துப்பாக்கி கலாச்சாரம் அதிகரித்துள்ளது. அடிக்கடி துப்பாக்கிச்சூடு சம்பவங்கள் நடைபெறுவது வாடிக்கையாகிவிட்டது. அமெரிக்காவின் டெக்சாஸ் நகரில் வடக்கு பகுதியில் உள்ள வணிக வளாகத்தில் உள்ள ஒரு நிறுவனத்தில் வாலிபர் ஒருவர் திடீரென கையில் வைத்திருந்த துப்பாக்கியால் சரமாரியாக சுட்டிருக்கின்றார். இந்த துப்பாக்கிச் சூட்டில் பெண் உட்பட 3 பேர் சம்பவ இடத்திலேயே குண்டு பாய்ந்து உயிரிழந்திருக்கின்றனர். இதனை பார்த்த மற்றவர்கள் அங்கிருந்து தப்பி ஓடியிருக்கின்றனர். பின்னர் துப்பாக்கிச்சூடு நடத்திய வாலிபரும் தனக்கு தானே துப்பாக்கியால் சுட்டு தற்கொலை செய்து கொண்டிருக்கின்றார். தகவல் அறிந்த போலீசார் விரைந்து சென்று அந்த பகுதியை தங்கள் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்திருக்கின்றனர். போலீசார் நடத்திய விசாரணையில் துப்பாக்கியால் சுட்டவர் பெயர் ஜோஸ் ஹெர்னான்ஸ் காலோ என்ற 21 வயது இளைஞர் என அடையாளம் காணப்பட்டிருக்கின்றது. சுட்டுக் கொல்லப்பட்ட 3 பேரும் சக ஊழியர்கள் என்பதும் தெரிய வந்திருக்கின்றது. இந்த சம்பவத்திற்கான காரணம் என்னவென்று தெரிய வரவில்லை. முன்விரோதம் காரணமாக இந்த சம்பவம் நடந்திருக்கலாம் என போலீசார் சந்தேகிக்கின்றனர். தொடர்ந்தும் விசாரணை நடைபெற்று வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. ரஷ்ய வெளியுறவு அமைச்சரை காணாததால் கிரெம்ளினில் பதற்றம் உருவாகியுள்ளதாக செய்திகள் வெளியாகி வரும் நிலையில் அந்த விடயத்தின் பின்னணியில் புடினுடைய மகள் இருக்கலாம் என கூறப்படுகிறது. கடந்த சில மாதங்களாக ரஷ்யாவில் முக்கிய நபர்கள் மாயமாகி வருகிறார்கள். சிலர் ஜன்னலிலிருந்து குதித்து தங்கள் உயிரை மாய்த்து கொள்கிறார்கள். சிலர் துப்பாக்கி குண்டு காயங்களுடன் உயிரற்ற நிலையில் கண்டுபிடிக்கப்படுகிறார்கள். சிலரது உடல்கள் மரத்தில் தொங்கிக் கொண்டிருந்தன. குறிப்பாக போக்குவரத்து துறை அமைச்சரான ரோமன் ஸ்ட்ரோவிட் தன் காரின் அருகே சடலமாக கண்டெடுக்கப்பட்டார். இந்த நிலையில் ரஷ்ய வெளியுறவு அமைச்சரான செர்ஜி லாவ்ரோ மாயமாகி இருக்கின்றார். புதன்கிழமை நடந்த அணு ஆயுத சோதனை தொடர்பான கூட்டத்தில் செர்ஜி லாவ்ரோ பங்கேற்கவில்லை என தெரிவிக்கப்படுகிறது. அத்துடன் தென்னாப்பிரிக்காவில் நடைபெற இருக்கும் G20 மாநாட்டுக்கான ரஷ்ய பிரதிநிதிகளின் தலைமை பொறுப்பிலிருந்தும் நீக்கப்பட்டுள்ளார் செர்ஜி லாவ்ரோ. ஆக ரஷ்யாவில் முக்கிய நபர்கள் மாயமாகி வரும் நிலையில் செர்ஜி லாவ்ரோவுக்கும் அதே கதி ஏற்பட்டதா என்ற கேள்வி எழுந்திருக்கின்றது. இந்த நிலையில் செர்ஜி லாவ்ரோ மாயமானதன் பின்னணியில் புடினுடைய மகளான கேத்ரினா இருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகிறது. ஏற்கனவே கேத்ரினா கிரெம்ளினுக்குள் செர்ஜி லாவ்ரோவின் இடத்தை பிடிப்பதற்காக அவரை வெளியேற்றும் முயற்சிகளில் ஈடுபட்டு வந்ததாக கிரெம்ளின் வட்டாரத்தைச் சேர்ந்த மூத்த நபர்கள் தெரிவித்திருக்கின்றனர். புடின் ஆற்றும் உரைகளை எழுதி கொடுப்பவரான அப்பாஸ் என்பவர் கூறும்போது, செர்ஜி லாவ்ரோவை கவிழ்ப்பதற்காக கேத்ரினா முயன்று வருவது குறித்து 6 மாதங்களாகவே வதந்திகள் உலவி வருகின்றன என்று குறிப்பிட்டிருக்கின்றார். உக்ரைன் போர் விடயத்தை செர்ஜி லாவ்ரோ மோசமாக்கி வருவதாக புடினிடம் கேத்ரினா பலமுறை கூறி வருவதாக கூறப்படும் நிலையில் கடைசியாக புடின் மகளுடைய கூற்றுக்கு செவி கொடுத்திருக்கலாமோ என சந்தேகம் எழுப்பியிருக்கின்றார் அப்பாஸ் என்பவர். ஏற்கனவே புடின் தனக்கு பின் ரஷ்யாவை ஆள கேத்ரினாவை தான் தேர்ந்தெடுப்பார் என்றும் வதந்திகள் உலவி வரும் நிலையில் செர்ஜி லாவ்ரோ மாயமான விடயம் முக்கியத்துவம் பெற்றிருக்கின்றது.
காசாவில் போர் நிறுத்தம் அறிவிக்கப்பட்டு ஒரு மாதம் ஆகிவிட்டது. தற்போது காசாவில் மக்களின் நிலை என்ன? இஸ்ரேல் பாலஸ்தீனம் இடையே கடந்த 2023 அக்டோபர் 7இல் தொடங்கிய போர் 2 ஆண்டுகளை கடந்த நிலையில் கடந்த மாதம் அக்டோபர் 10ஆம் தேதி முதல் கட்ட போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் மூலமாக போர் நிறுத்தம் அறிவிக்கப்பட்டது. அமெரிக்க அதிபர் டிரம்பின் 20 அம்ச திட்டத்திற்கு இஸ்ரேலும் ஹமாஸ் அமைப்பும் ஒப்புக்கொண்டு போர் நிறுத்த ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டுள்ளன. போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் போது இருதரப்பிலும் பல்வேறு கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டன. பிணை கைதிகளை விடுவிப்பது இஸ்ரேலின் முக்கிய கோரிக்கையாக இருந்தது. ஹமாஸ் தரப்பில் பல கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்ட நிலையில் குறிப்பாக காசா மக்களுக்கு தேவையான மனிதாபிமான உதவிகள் உடனடியாக கிடைக்கப்பட வேண்டும் என்று வலியுறுத்தியிருந்தது. இதற்கு இஸ்ரேலும் ஒப்புக்கொண்டது. ஏனெனில் இஸ்ரேலின் தாக்குதலில் காசா நகரம் முற்றிலும் சிதைந்து போயிருந்தது. அங்கு மக்கள் பசியால் செத்துக் கொண்டிருந்தனர். காசாவுக்கு வரும் மனிதாபிமான உதவிகளை கூட இஸ்ரேல் தடுத்திருந்தது. இந்த நிலையில் போர் நிறுத்தம் காசா நகர மக்களுக்கு ஆறுதல் அளித்தாலும் அவர்களின் வாழ்க்கை நிலை என்னவோ அப்படியேதான் இருக்கின்றது. போர் நிறுத்தத்திற்கு பிறகு காசா மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியது. போர் நிறுத்தத்திற்கு பிறகு அங்கு 241 பேர் சுட்டுக் கொலை செய்யப்பட்டிருக்கின்றனர். 619 பேர் காயமடைந்திருக்கின்றனர். போர் தொடங்கியதிலிருந்து உயிரிழப்பு 69,000 கடந்திருக்கின்றது. ஹமாஸ் உயிருடன் உள்ள 20 பிணை கைதிகளையும் இறந்த 24 பேரின் உடல்களையும் இதுவரை ஒப்படைத்திருக்கிறது. இஸ்ரேல் தரப்பில் சிறையிலிருந்து 2000 பலஸ்தீனியர்கள் விடுவிக்கப்பட்டிருக்கின்றனர். இன்று இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் லெபனானில் ஒருவர் கொலை செய்யப்பட்டிருக்கின்றார். மேலும் காசாவில் ஒரு பகுதியில் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படையினர் கட்டடங்களை இடித்து வருவதாக குற்றம் சாட்டப்பட்டு வருகிறது. இஸ்ரேல் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீறிவிட்டதாக ஹமாஸ் குற்றம் சாட்டியிருக்கிறது. அதே நேரத்தில் ஆக்கிரமிப்பு இஸ்ரேல் இராணுவம் ஹமாஸின் நடவடிக்கைகளுக்கு பதிலளிப்பதாக கூறி வருகின்றது. ஆனால் உண்மையில் இஸ்ரேல் போர் நிறுத்தத்தை மீறுவது என்பதே உண்மையான கருத்தாகும். போர் நிறுத்த ஒப்பந்தத்தில் உணவு, மருந்து உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்கள் அடங்கிய 600 லாரிகள் தினமும் காசாவுக்கு வரும் என்று இஸ்ரேல் உறுதியளித்த நிலையில் தற்பொழுது 200 லாரிகள் தான் வருவதாகவும் பிற வணிக லாரிகளும் வருவதாக ராய்டர்ஸ் செய்தி நிறுவனம் தகவல் தெரிவித்திருக்கின்றது. முற்றிலும் வாழ்க்கை தரம், பொருளாதாரம் ஆகியவற்றை இழந்துள்ள காசா மக்களுக்கு இது போதுமானதாக இல்லை. காசாவில் கிழக்கு பகுதியில் ஆக்கிரமிப்பு இஸ்ரேல் படையினர் இராணுவ வாகனங்கள் மூலமாகவும் மேற்கு பகுதியில் ட்ரோன்கள் மூலமாகவும் தாக்குதல் நடத்தி வருவதாக கூறப்படுகின்றது. கான் யூனிஸ் பகுதியின் வடக்கு மற்றும் கிழக்கு பகுதியிலும் கடும் வான்வழி தாக்குதல்கள் நடைபெற்று வருகின்றன.
காசாவின் வடக்கே பல்வேறு பகுதிகளிலிருந்து மக்கள் தங்கள் இடங்களுக்கு இடம்பெயர்ந்து வரும் நிலையில் கடந்த 75 நாட்களாக அந்த பகுதிக்கு எந்த மனிதாபிமான உதவிகளும் வரவில்லை என்று ஐநா குறிப்பிடுகின்றது. காசாவின் பல்வேறு பகுதிகளில் மக்கள் இன்னும் பசியுடன் தான் படுக்கச் செல்கின்றனர். பொருளாதாரமின்றி கையில் பணமின்றி அவர்களால் எதுவும் சந்தையில் வாங்க முடிவதில்லை. இறைச்சி, முட்டை ஆகியவற்றுக்கு பற்றாக்குறை காணப்படுகின்றது. தண்ணீருக்கு கூட இன்னும் நீண்ட வரிசையில் தான் காத்திருக்கின்றனர். மருத்துவமனைகளில் இன்னும் போதிய மருந்துகள் இல்லை. சுகாதாரமின்றி குழந்தைகள், பெண்கள் பலரும் பல்வேறு நோய்க்கு ஆளாகியிருக்கின்றனர். ஆனால் அங்கு போதிய மருத்துவ வசதிகள் இன்னும் இல்லை. பெரும்பாலான குழந்தைகள் போரின் போது தடுப்பூசி போடவில்லை என்பதால் அவர்களுக்கு தடுப்பூசி கிடைக்க காசா சுகாதாரத்துறை அமைச்சகம் முகாமை தொடங்கியிருக்கிறது. ஒரு சில பகுதிகளில் பள்ளிகள் திறக்கப்பட்டு வகுப்புகள் நடைபெற்று வருகின்றன. அதே நேரத்தில் காசாவில் நீர் ஆதாரங்களும் மிகவும் மாசடைந்திருக்கின்றன. சுற்றுச்சூழலும் மோசமாக காணப்படுகின்றது. சுத்தமான தண்ணீர் கிடைப்பதில்லை என அங்குள்ள மக்கள் புகார் தெரிவிக்கின்றனர். பெரும்பாலான மக்கள் வீடுகளை இழந்த நிலையில் கூடாரங்கள் அமைத்து தங்க வைக்கப்பட்டிருக்கின்றனர். மாற்றத்தை தேடி, வாழ்க்கை தரத்தை தேடி காசா மக்கள் இன்னும் காத்திருக்கிறார்கள்.